கிட்டத்தட்ட இந்த முத்திரையை வந்து நாங்கள் பெயின் கில்லர் முத்திரைனே சொல்லுவோம். எந்த விதமான பெயினாக இருந்தாலும் கண்ட்ரோல் ஆகும். இதோடு சேர்த்து இந்த ரெண்டாவது விரல் இருக்கு இல்லையா, இது ஆகாயத்தை குறிக்கிறது. இந்த ரெண்டையும் மடக்கி கட்டவரல வச்சு அழுத்திட்டோம் அப்படின்னா இந்த முத்திரை பேரு சூன்ய வாயு முத்திரைன்னு பேர். எந்த உடல்ல உள்ள எந்த பகுதியில உள்ள மதமதப்பான பெயின், சும்மா நார்மல் பெயினோட ஒரு மதமதப்போட கூடிய பெயினை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. இன்னொரு ஒரு விதமான பெயின் இருக்கு. என்ன அப்படின்னா பாயிண்டட் பெயின். இப்போ தலையில வலிக்குதுன்னா இந்த இடம் மட்டும் ஒரு சின்ன காயின் அளவுக்கு ரவுண்டடாக பாயிண்டடாக இந்த இடம் மட்டும் வலிக்குது. நெஞ்சில் வலி இருக்கு, ரவுண்டடாக இந்த இடம் மட்டும் வலி இருக்கு. வயிறுல வலி இருக்கு, இல்லை மூட்டுல எங்கேயோ கரெக்டாக ஒரு லொக்கேட்டட் பெயின்னு சொல்லுவோம். ஒரு இடம் மட்டும் வலிக்குது அப்படின்னா நம்ம 5 விரல் குதிங்கால் வலி, பர்டிகுலராக குதிங்காலில் வந்து அது கரெக்டாக அந்த ரவுண்டு மட்டும் வலிக்கும். குதிங்காலில் கட்டை விரல் நுனியோட மீதி 4 விரல் நுனியும் சேர்ந்துருக்கணும். ரெண்டு கையும் இந்த பொசிஷனில் வச்சுட்டு ஒரு கை நார்மலாக வச்சுட்டு இன்னொரு கையை எந்த இடத்துல வலிக்குதோ அந்த இடத்துல வச்சோம் அப்படின்னா வித்தின் 5 to 10 minutes அந்த பெயின் கம்ப்ளீட்டாக ரிலீவ் ஆகிறத நம்மளும் அனுபவத்தில் பார்த்துருக்கோம். நிறைய பேஷண்ட் செஞ்சு அதோடைய எஃபெக்ட் சொல்லியிருக்காங்க. இப்போ மூட்டில் இந்த இடம் மட்டும் எனக்கு வலி இருக்குது, இப்போ ஷோல்டரில் இந்த இடம் மட்டும் வலி இருக்குன்னு வைங்களேன். அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு கையில் இந்த முத்திரை பேர் சங்கல்ப முத்திரைன்னு பேர். 5 விரல் நுனியும் குவிச்சு வச்சுக்கிறோம் ஒரு கையில். இன்னொரு கையில் இந்த 5 விரல் நுனியும் குவிச்சு வச்சுட்டு இந்த இடத்துல வைக்கிறோம். இப்படி வைக்கும் பொழுது அந்த இடத்துல உள்ள வலி வந்து கம்ப்ளீட்டாக குறையும்.
எவ்வளோ நேரம் மேம் வைக்கலாம் அது?
5 நிமிடத்துலேருந்து 10 நிமிடம், எனக்கு தெரிஞ்ச 5 நிமிடத்துலேயே வலி குறைஞ்சிரும்.
10 நிமிஷம்.
குதிங்கால் வலியெல்லாம் ஒரு 5 மினிட்ஸ்லேயே குறைஞ்சிரும். குதிங்கால் வலி பல வருஷமா இருக்கவங்கெல்லாம் இந்த முத்திரை ரெண்டு கையிலும் 5 விரலை கூச்சி வைக்கிற இந்த முத்திரை பண்றது மூலமாக கம்ப்ளீட்டாக குதிங்கால் வலியை விட்டு வெளியே வந்திருக்காங்க.
வெளியே வந்துடலாம்.
Healthy and happy life style சித்த மருத்துவ அடிப்படை அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு வந்து தேரையர் ஒரு லிஸ்டே கொடுத்துருக்காரு. என்ன அப்படின்னா நம்ம வாழ்வியல் முறையில் அடாப்ட் பண்ண வேண்டிய சில பழக்கங்கள். மேபி நம்ம விட்டிருந்தா கூட திரும்ப நம்ம வந்து அதை உணவு, ஓய்வு, அதாவது உறக்கம், நம்முடைய வாழ்வியல் நடைமுறை, இந்த 3 விஷயத்துல வந்து சின்ன சின்ன மாற்றங்கள். இப்போ பார்த்தோம் அப்படின்னா உணவு அளவோடு நேரத்திற்கு நம்ம உடல் தன்மைக்கு கேட்ட உணவு, அதை நம்ம பார்த்தோம் இப்போ. அது மாதிரி உறக்கம், நம்மளுடைய தூக்கத்தின் அளவு, இதுவும் திரும்ப வாத பித்த உடலுக்கு ஏற்ற மாதிரி மாறும். என்ன அப்படின்னா அதில் கழிவு நீக்கம் வந்து ரொம்ப முக்கியமானது. நம்ம முன்னாடி ஃபாலோ பண்ணிட்டு இருந்து இப்போ விட்ட பழக்கம் வந்து 2 பழக்கம் இருக்கு. 6 மாதத்திற்கு ஒரு முறை, சித்த மருத்துவத்தின்படி 4 மாதத்திற்கு ஒரு முறை பேதிக்கு மருந்து எடுக்கணும். அட்லீஸ்ட் நம்ம வருஷத்துக்கு 2 முறை, 6 months once, 6 மாதத்திற்கு ஒரு முறை நம்ம உடல்ல கழிவு நீக்கத்துக்கான ஒரு விஷயத்தை நம்ம கட்டாயம் செய்யணும். இப்போ சித்த மருத்துவத்துல வந்து என்ன மாதிரியா சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஒரு 4 மாதத்திற்கு ஒரு முறை பேதிக்கான மருந்து எடுக்கணும், 6 மாதத்திற்கு ஒரு முறை வமனம் சொல்லக்கூடிய வாந்திக்கான மருந்துகள் எடுக்கணும். அதே மாதிரி நம்முடைய கண் வாரத்துக்கு 2 முறை வந்து நம்ம வந்து எண்ணெய் தேய்த்து குளிக்கணுன்றத ரொம்ப அடிப்படையான விஷயமா சித்த மருத்துவத்தில் வந்து சொல்றாங்க. இது எப்படி அப்படின்னா, எப்படி நம்ம ஒரு காரை ஓவர் ஆயில் பண்றோமோ, இப்போ நம்ம உடம்புக்கு ஏதாவது பண்ணிக்கிட்டோமா அப்படின்னா நம்ம காரோ நம்ம வச்சிருக்க வெஹிக்கிளையோ கிட்டத்தட்ட எப்படியும் சர்வீஸ் வந்து அட்லீஸ்ட் ஒரு 6 மாதத்துக்கு ஒரு முறையே, வருஷத்துக்கு ஒரு தடவை கூட ஏதாவது ஒன்று பண்ணிடுவோம். அப்படி பண்ணாமல் அந்த வெஹிக்கிளை அப்படியே நம்ம ஓட்டிகிட்டே இருந்தால் என்ன ஆகுமோ அதே தான் இந்த வெஹிக்கிளுக்கும் ஆகும்.